இந்த திருடனுக்கு விலங்கு போட்டு கைது பண்ணுங்க காவல் அதிகாரி நான் ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் சொல்றேன் இவன் தான் நீங்க தேடுற அந்த திருடன் தப்பிச்சு பழி வாங்கணுங்கிற எண்ணத்தால இவ்வளவு தூரம் இறங்கிடுவீங்களா எதுக்கு இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறீங்க என்ன பழி வாங்குறதுக்காக இப்படி என் மேல பொய்யான குற்றத்தை சுமத்துறீங்களே இங்க இருக்கிறவங்கள விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும் நான் ஒன்னும் குற்றவாளி இல்ல நான் நிரபராதி ஓ நான் கண்ணமூடி பாலை குடிச்சிட்டு தன்னை யாரும் பார்க்கலன்னு நினச்சிடிச்சான் நீ குற்றவாளியா நிரபராதியான்னு இப்போ தெரிஞ்சு போயிடும் அ ஏய் என்ன என்ன பண்றீங்க கையிடுங்க உப்பாரு என்ன நீ நிரபராதீன்னா அப்போ இது என்ன இது என்னோட பையன் இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் திருடு போச்சு இவங்க ஏதோ சூழ்ச்சி பண்றாங்க காவல் அதிகாரி என்ன மாட்டி விடுறாங்க ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு ரொம்ப நன்றி ராஜ புரோகிதரே கொஞ்சம் தாமதமானாலும் சரியான நேரத்துல தான் திருட பிடிபட்டான் இதுக்கு இவங்க எல்லாரும் சாட்சி இவனை கையும் களமா நான்தான் தான் பிடிச்சிருக்கேன் கேட்டுச்சா மக்களே இதுக்கு நாம தான் சாட்சி சாட்சி இவன் திருட்டு பண்டித திருட்டு பண்டித திருட்டு பண்டித திருட்டு பண்டித திருட்டு பண்டிதன் இவன் செஞ்ச குற்றத்துக்கான தண்டனை இன்னைக்கு இப்பவே இந்த நிமிஷமே கிடைக்கும் என்ன பண்டிதரே எப்படி இருக்கு இப்ப புரிஞ்சுதா இந்த தாத்தாச்சாரியார உன் நிலைமை என்ன ஆகும்னு அந்த மரத்தோட நிழல் தெரியுதா உனக்கு அந்த மரத்தோட நிழல் இந்த கல்லுக்கிட்ட வந்து சேர்றதுக்குள்ள உனக்கு பெரிய சத்தம் ஒண்ணு கேட்கும் இந்த பூமியே அதிர்ற மாதிரி இருக்கும் தூரத்துல இருந்து ஒரு பெரிய யான கூட்டம் இந்த பக்கம் வரும் அதுங்க உன்னை மிதிச்சு நசுக்கி உன்னை சட்னி ஆக்குனதுக்கு அப்புறம்தான் அதுங்க இங்க இருந்து போகும் உனக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிக்கிறாமா உன்னோட சாவு நிச்சயம் உனக்கு நிச்சயமான இந்த சாவுல இருந்து அந்த கடவுள் கூட உன்னை காப்பாத்த முடியாது கடைசியா அடுத்த ஜென்மத்துல தப்பு பண்ணிட்டு என் முகத்துல முழிக்காத அப்படி செஞ்ச இதை விட பயங்கரமான சாவு உனக்கு பரிசா கொடுப்ப நீ சாகணும் ராமா நிச்சயமா சாகணும் இப்படியே என் பேரை பாடிக்கிட்டே போங்க குருவே உங்களுக்கு மோட்ச நிச்சயம் கிடைச்சிடும் ராமா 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 நிறுத்த வாங்க உம்

கடவுளுக்கும் புலம்பல் கேட்டிடுச்சு பட்டு பொழைச்சுகிட்ட போ கொஞ்ச நேரம் பேசாம வாயை மூடிக்கிட்டு நடக்கிற வேடிக்கையை பாரு மந்திரம் தந்திரம் மதிசிய எந்திரம் டூம் டாம் டூம் டாம் நேராயிடு நேராயிடு சீக்கிரம் நேராயிடு தப்பா எடுத்துக்காம சின்ன உதவி செய்யுங்களே என் மூக்க சொரிஞ்சு விடுறீங்களா ரொம்ப அரிப்பா இருக்கு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தெரியாம கேக்குறேன் இது ஏன் இப்படி இருக்குது

என்ன உபாயம் சொன்னாரு நீங்க நீங்க உபாயம் சொல்லுங்க பாக்குறீங்களே இப்படி கழுத்து வர குடி தோண்டி ஒரு நாள் பூரா அந்த குடியில இறங்கி கழுத்து வர புதைச்சுகிட்டு அவர் சொன்ன மந்திரத்தை ஜமம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு விழுந்த கூழ் நிரந்தரமா போயிடும்னு சொன்னாரு அப்புறம் வாழ்நாள குனிஞ்சு நடக்க வேண்டிய அவசியமே இருக்காது வித்தியாசம் தெரிஞ்சுதா ஓ ரொம்ப சுகமா இருக்கு அப்படியே சொரிஞ்சிட்டே இருங்க நான் சொரிறேங்க உங்க கூண்டுல ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சதா کون சரியாச்சான்னு என்ன கேட்டா இன்னால எப்படி சொல்ல முடியும் அதான் பாக்குறீங்களே மண்ணுல புதஞ்சு இருக்குනේ நீங்க பண்ணுங்க இன்ன இந்த கூடியில இருந்து வெளியில கேடுங்க அவரு சொல்றது உண்மையா இல்லையான்னு நாமளே கண்ணால வாங்க பொது விஷயங்களே हां கண்டிப்பா கண்டிப்பா Har du det? போயிடுச்சு என் கூண் சரியா போயிடுச்சு என் முதுக பாத்தீங்களா இனிமே நான் நிமிந்து நடக்க முடியும் இனி குனிய வேண்டிய அவசியமே இல்ல ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்யா வாழ்த்துக்கள் உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் பெரியவரே இத்தனை வருஷத்துல நான் நேரா நிக்கிறத பாக்க கூடிய ஒரே ஆளு நீங்க தான் அது மட்டும் இல்லாம மூக்கையும் சொரிஞ்சு விட்டீங்க உங்களுக்கு நான் எதாவது பண்ணி ஆகணுமே சொல்லுங்க நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யணும் யோசிக்காம சொல்லுங்க இன்னும் என்ன வேடிக்கை பாக்குறேன் முதல்ல இங்க இருந்து கிளம்பு தெரியும் தெரியும் கொஞ்ச நேரம் சும்மா நான் எதுவும் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே

மந்திரத்தை சொல்லிட்டு போங்க மறந்துட்டேன் இருங்க சொல்றேன் மந்திரம் தந்திரம் மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம் அதிசய எந்திரம் டாம் டும் டடாம் நேராயிடு நேராயிடு அப்படிதான் நல்ல தம் பிடிச்சு சொல்லுங்க மேல கடவுளுக்கே கேக்கணும் நல்ல கத்தி சொல்லுங்க டூம் டடாம் நேராயிடு நேராயிடு டூம் டடாம் நேராயிடு நேராயிடு டூம் டடாம் நேராயிடு நேராயிடு டூம் டடாம் நேராயிடு நேராயிடு மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம் டூம் டாம் டும் டடாம் நேராயிடு மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம் டூம் டாம் துண்டுடாம் நேராயினே சரி எனக்கு ஒரு சந்தேகம் மணி நம்ம குரு தாத்தாச்சாரியார் இருக்காரே அவருக்கு எந்த சாவு வரும் நாய் சாவா இல்ல பாம்பு சாவா என்ன கேட்ட பாம்பு கொத்தி தான் சாகணும் ஏன் எப்படி குணம் பாம்புடையது உடம்பு பூரா விஷம் ஒருத்தர் நல்லா இருந்தா தாங்க முடியாது அப்படிப்பட்ட ஆளுக்கு பாம்பு குத்தி தானே சாவு வரணும் இல்ல ஒருவேளை வேலை அவருக்கு நாய் சாவு வந்துச்சுன்னா அப்பதான் மக்களுக்கு பெருசா எந்த பாதிப்பும் இருக்காது எப்படி செத்தா என்ன நரகத்துக்கு தானே போக போறோம் நீ சொன்னியே அது உண்மை செத்தது நேரம் நரகத்துக்கு மணிமணி நாம ஒண்ணு பண்ணுவோமா பூவா தலையா போட்டு பார்க்கலாமா பூ வந்துச்சுன்னா அவர் நாய் சாவு சாவாரு தலை விழுந்துச்சுன்னா பாம்பு கத்தி போடுறேன் நாய் சாவுதான் செத்தா சந்தோஷம் சீக்கிரமா போங்க குருஜி கூப்பிடுங்க விட்டா குடியே முழுகி போற ஆபத்து வந்திருக்கு முடியாது குருஜி பூஜையில இருக்காரு வெளியில காவல் காக்கறது குருமாதா அவங்க யாரையும் உள்ள போக விடவே மாட்டாங்க முடியவே முடியாது ஏய் இந்த விஷயத்தை குருஜி கிட்ட மட்டும் சொல்லாம இருந்தா அவரோட கோபத்துக்கு நாம எல்லாரும் சாம்பலாயிடுவோம் இது சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அது முடியவே முடியாது என்னோட பிரபு உள்ள தியானத்துல இருக்காரு

那嗯嗯嗯。<laughs> தண்டனை உனக்கு தான சொன்னேன் இப்போ எனக்குன்னு மாத்திட்டே எனக்கு தான் தண்டனையை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் பிரபு நீங்க எதுவும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது எனக்கு தான கஷ்டத்தை உண்டாக்கும் நீங்க தான் என் கண் கண்ட தெய்வம் என்னோட பிரபு நான் செத்துறேன் என்னால வேணுனா கஷ்டத்தை பொறுத்துக்க முடியும் ஆனா என்னோட பிரபுக்கு எப்படி என்னால கஷ்டத்தை கொடுக்க முடியும் எனக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அதுதான் நியாயம் தர்மம் இன்னையில இருந்து ஒரு பருக்க கூட நான் உங்களை தொட விட மாட்டேன் என் ஆசீர்வாதம் பண்ணுங்க பிரபு ஐயோ நான் மாட்டேன் அப்படினா ரெண்டு கட்டட கிழவு பசியால சாக போறேன் ஏதாவது சொன்னீங்களா உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள் நீங்க பாத்தி

எங்க போயிட்டான் அந்த ராம அவனுக்கு பதிலா நீ எப்படி இந்த குழியில இறங்க என்ன முட்டாள ஆக்கிட்டு என்ன குழில இறக்கி விட்டுட்டு ஒரு சாதாரணமான ஆளு இந்த தாத்தாச்சாரியார் விரிச்ச இருந்து தப்பிச்சு ஓடி போயிருக்கான் பெரிய அவமானம் அவனை சும்மா விட மாட்டான் இந்த தாத்தாச்சாரியா அந்த ஆணவம் பிடிச்சவனுக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுக்கற அவன் கனவு காணும் போது கூட என்னோட பேரை நினைச்சான்னு நடுங்கணும் நம்பிக்கை துரோகி பித்தாலாட்டக்கார அங்க என்ன குழி தோட்டி புதைச்சு யானைங்களால சாக விட்டுட்டு ஏ வீட்டுக்குள்ள உக்காந்துகிட்டு ஆரத்தி எடுக்கிறியா நீங்க என்னங்க சொல்றீங்க உண்மையை தாண்டி சொல்ற இந்த ஆளு என்ன வடிகட்டுனா முட்டாளாக்கிட்டு சாவோட வாயில தள்ளி விட்டுட்டான் ஆனா உங்களுக்கு தான் எதுவும் ஆகலையே நல்லபடியா வீடு திரும்பிட்டீங்களே பிடிங்க நண்பரே என்ன நண்பரேன்னு கூப்பிடாத எனக்கு ஒண்ணு ஆகாம வீடு திரும்பினதுக்கு அந்த காவல் அதிகாரி தான் காரணம் காவல் அதிகாரி எதுக்கு வந்து உங்களை காப்பாத்தனா ஏன்னா நீங்க நல்லா பிடிச்சு குரலை உயர்த்தி கத்திக்கிட்டு மந்திரத்தை ஜபம் பண்ணீங்க

ஏன்னா நீங்க கத்துறது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்டு வந்து காப்பாத்து ஒருவேளை யாருமே வந்து காப்பாத்தலன்னா நானும் அங்கதான ஒளிஞ்சுகிட்டு இருந்தேன் நான் வந்து காப்பாத்தி இருப்பேன் போய் சொன்னேன்னு சொன்னீங்களே எல்லாருக்கும் நல்லா தெரியும் இந்த ராமன் என்னைக்கு போய் சொல்லவே மாட்டான் உங்க முதுகுல விழுந்த கூன் சரியாயிடும் நான் உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா பாருங்க சரியாயிடுச்சு இப்போ உங்களால நிமிர்ந்து நிக்க முடியுது இதே சமயத்துல நல்ல பலன் கிடைக்கணும்னா வளைஞ்சு போற கொடிய கூட வளைக்க டைம் கட்டணும் அவங்க உங்களை கட்டையால அடிக்கலனா உங்களுக்கு இந்த நல்ல பலன் எப்படி கிடைச்சிருக்கும்? உங்களுக்கு விழுந்த அந்த கூன் இன்னைக்குப் போயிருக்காதல்ல? ஆ ஆ ஆ பர்வதி எனக்கு நல்லா ஆயிடுச்சு. என்னால நிமந்த நிிக்க முடியுது. பார் பர்வதி, இந்த கூன் சரியாயிடுச்சு. நண்பா தெரியாம செஞ்சிருந்தாலும் நீங்க உயிரை காப்பாத்திருக்கீங்க அதனாலதான் உங்களை மனப்பூர்வமா நண்பனா ஏத்துக்கிட்டேன் ஆபத்துல இருக்கும் போது அப்படி உதவி பண்ணவனுக்கு அதுக்கான பலன் அனுபவிக்கிற உரிமையும் இருக்கு நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் எனக்கு நிரந்தர பதவி கிடைக்குதோ கடனை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருக்க அடைக்கலம் தாங்க இல்லனா இப்பவே இந்த நிமிஷமே என் குடும்பத்தோட இங்கிருந்து போயிடுறேன் கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு உனக்குள்ள இருக்கு இந்த உனக்கு என்ன செய்ய முடியுமோ அத நிச்சயம் என்னையில இருந்து உன்னோட குடும்பம் என்னோட குடும்ப மாதிரி ரொம்ப நன்றி நண்பரி நீங்க செஞ்ச இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்